வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு புனித யாத்திரை ஒன்று இருக்குங்க. புனித யாத்திரைன்னா என்னோடய குருநாதர் ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவரோட பணிபுரியறதுக்காக ஒரு நாலு பேர் இருக்கிறோம். அதோட என்னுடைய மகன் எல்லாம் சேர்த்து இன்றைக்கி வந்து இமயமலை யாத்திரை போகலான்ட்டு ஒரு ஐடியாங்க. இன்றைக்கி இமயமலைன்னா எப்படி இருக்கும் என்னான்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இதை விட என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இமயமலையில் எங்கெங்கே போய் பார்க்கணும், எப்படி பார்க்கணும், அதை பற்றியும் தெரியாது. இமயமலை எந்த கண்டிஷனில் இருக்கிறது தெரியாது. அது எந்த உடைய இதில் ஸ்டேட்டில் இருக்குன்னு தெரியாது. ஆனால் இருந்தாலே நமக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு ஒரு குருநாதர் கொடுத்துருக்கிறாரு. அது பெரிய பொக்கிஷமான விஷயங்க. அவருக்கு ஒரு நன்றியை சொல்லணும், நமஸ்தே சொல்லணுங்க. இன்றைக்கி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நேராக நாம் வந்து கோயம்புத்தூர் போகிறோங்க. கோயம்புத்தூர் போயிட்டு காலையில் வந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஃப்ளைட்டுன்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். புறப்பட்டோங்க. கார்லேருந்து, நம்ம ஊர்லேருந்து காரில் நாங்கள் ஒரு ஏழு பேர் புறப்பட்டோம். ஆனால் நமக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா வந்து ஃப்ளைட்டில் போகிறோன்றது தான். ஆனால் அதோடைய ஆக்ஷன்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. வாழ்க்கையில் பார்த்துருப்பேன், வானத்தில் வந்து ஃப்ளைட் போகிறத பார்த்துருக்குறேன், சவுண்டை கேட்டிருக்கிறேன். ஆனால் அது வந்து எந்த தோற்றத்தில் இருக்குது எப்படின்னு தெரியாது. சீக்கிரம் சீக்கிரமாக டிஃபன்லாம் பண்ணிவிட்டு இல்லை கார் பார்க்கிங்லாம் முடிச்சாச்சுங்க. ஏரோட்ராம் உள்ளார போனதுமே எனக்கு வந்து உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூறு கிலோ வெயிட்டுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஃப்ளைட்டில் பறக்கிறோன்னும் போது ஆயிரக்கணக்கான மைலுக்கு மேலே நம்ம பறக்கும்போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பார்த்துங்க. பயமாயிருச்சுங்க. மேலே பறக்கும்போது எதுனா ஆகிட்டா என்ன போகுதுன்னு பெரிய பயங்க. இருந்தாலும் போய் உட்கார்ற வரைக்கும் ரொம்ப கஷ்டம். மேலே ஏர்போர்ட்ஸில் ஏறி கால் வைக்கிற வரைக்கும் ரொம்ப சிரமமாக இருந்தது. உட்காந்தாச்சு, ஸ்டாண்டிங் பண்ணியாச்சு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பெல்ட்டு சீட் பெல்ட்லாம் போட சொன்னாங்க. அப்போவுமே என்னால் ஒன்றும் முடியல, இருந்தாலும் பயம். ஆனால் வண்டி வந்து டேக்கப் ஆச்சுங்க. டேக்கப் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்னுடைய வெயிட்டு நூறு கிலோவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. ஆனால் அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேகம் ஏற ஆரம்பிக்குது. காற்றுல பறக்குது, ஒன்றுமே தெரியலிங்க. பத்து நிமிஷம் அப்படியே கொஞ்சம் காற்று மாதிரி உடல் காற்று மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எட்டி பார்க்க சொல்லி என் பையன் எட்டி பார்க்க சொன்ன அப்படி எட்டி பார்த்துங்க. நம்ம மாவட்டன்றதை விட நம்ம தமிழ்நாடு எத்த பெருசுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்கை அளவுக்கு இருக்குங்க. அப்படின்னு எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பறந்துருப்போம்னு பாருங்கள். அவ்வளோதான். கடவுள் புண்ணியத்தில் கோயம்புத்தூர் டு டெல்லி மூன்றரை மணி நேரத்தில் வந்து ஃப்ளைட்டு கீழே இறங்கிருச்சுங்க. ரெண்டு கிலோ இறங்கியாச்சுங்க. டெல்லியில் கீழே இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா நூறு ஃப்ளைட் நின்றுட்டுருக்குங்க.
அது பார்த்தீங்கன்னா உலக லெவலில் வந்து அந்த ஃப்ளைட்டுங்களாம் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சு. அப்போயே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்னே எப்படி இருக்குன்றதை வந்து வாழ்க்கையிலேயே அன்றைக்கி தாங்க நேரில் சந்திச்சுருக்கிறோம். ஃப்ளைட்டை பொறுத்தளவுக்கு எந்தெந்த விமானம் எந்த நாட்டுக்கு போகுது என்னன்றது அங்கே தான் முழுசும் பார்த்துருக்குறோம். ஆனால் உங்களுக்கு அதை பற்றி நிறைய கொடுத்துருக்குறோம் பாருங்கள், எப்படிலாம் ஃப்ளைட் வருது, எப்படிலாம் போகுது என்னன்றது பார்த்துருக்கேன். அது பெரிய ஒரு சிறப்பான விஷயம். இதை முடிஞ்சதையும் பார்த்தீங்கன்னா நம்ம புறப்பட்டு வந்துட்டு பாருங்க, எங்கே போகிறதுனுமே ஒன்றும் தெரிய கிடையாது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு கார் எடுத்துகிட்டு போய் ரொம்ப அலையிறோம், ரொம்ப சிரமப்படுறோங்க. எந்த பக்கம் போகிறதுன்னு ஒன்றும் தெரியல. இந்த New Delhi யிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன் சொல்கிறாங்க. ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன்னா அது ஓல்டு மாதிரி தாங்க இருக்குது. எந்த உடைய சுகாதாரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. பார்த்துட்டாங்க ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு ட்ரெயின் ஏறலான்னு ஒரு முடிவு. அது மட்டும் இல்லாமல் ஆனால் உணவு சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உணவு சாப்பிட்றத விட நீங்கள் எல்லா ஸ்டேட்லேயும் போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்காதுங்க. நம்ம உணவு நம்ம தாயகத்தில் இருக்கிற உணவு மாதிரி எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் கிடைக்கிற உணவு பார்த்தீங்கன்னா அமிர்தம்னு சொல்லுவோம். வீட்டில் என்ன வேண்டான்னு ஒதுக்குறோமோ அதுதான் வெளியில் கிடைக்குதுங்க. அது நான் அதை உணர்ந்த பின்னால் சொல்கிறேங்க. ஒரு சப்பாத்தி சுட்டு சூடாக கொண்டு வந்தோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த சப்பாத்தி ஆறிட்டு சாப்பிட்டா கொஞ்சம் இதாக ஹார்டாக இருக்கும். வீட்டில் சத்தம் போடுவோம், இது என்ன குருமாம்போம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா கொஞ்சம் பழசாயிட்டா ரொம்ப. ஆனால் அந்த உணவு கிடைக்கிறது பெரிய அமிர்தமாக இருக்குங்க. நம்ம போன டெல்லியில் பார்த்தீங்கன்னா டிச்சு ஓரத்தில் தாங்க உட்காந்து சாப்பிட்டேன். பக்கத்துலேயே டிச்சுங்க, பக்கத்துலேயே கையேந்தி பவன் ஹோட்டல். அதை சாப்பிட்ற தட்டை பார்த்தாலும் சாப்பிட முடியாது, அவங்க சமைக்கிறத பார்த்தாலும் சாப்பிட முடியாது, உணவை பார்த்தாலே சாப்பிட முடியாது. காரணம் என்னென்னா மக்கள் நிறைந்த உலகங்க. அது பெரிய உலகம்னு சொல்லுவோம். நம்ம டெல்லி வந்து பெரிய உலகம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வந்து சரியில்லைன்றது நான் எனக்குள்ளே நான் உணர்த்திக்கிறேங்க. எது இருந்தாலும் நம்ம உணவை வந்து எடுத்துக்கணுன்றது ஒரு எனக்கு ஒரு சிறந்த ஒரு பாடம். வெளியில் வந்ததுனால மக்களை பார்க்குறேன், உணவு எப்படி கிடைக்குன்னு பார்க்குறேன், காற்றோட்டம் எப்படி கிடைக்கிறேன், நீர் எப்படி கிடைக்குன்னு பார்க்குறேன். அங்கே தண்ணி கை கழுவுறதுக்கு சாப்பிட்டுட்டு போரில் அடித்து கை கழுவ வேண்டியா இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் போர் மாதிரி வச்சுருக்கிறாங்க. சாப்பிட்ற நமக்கு தேவையானது கிடையாது, ஆனால் கிடைக்குது, நமக்கு வந்து டேஸ்ட்டுக்கு மாதிரி கிடையாது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு எது கிடைச்சாலும் சாப்பிட்டு பழகிட்டோம்னா நம்ம எங்கே போனாலும் வாழ்ந்துடலாம். ஒரே உதாரணத்துக்கு நம்ம எப்படியும் வாழலாம், இப்படி தான் வாழலாம் கிடையாது. பிளாட்ஃபாரம் கிடைச்சாலும் படுத்துக்கணும், நல்ல இடம் கிடைச்சாலும் படுத்துக்கணும். அந்த மாதிரி இருக்கு வாழ்ந்துட்டோம்னா எங்கே போனாலும் பழச்சிக்கிறோம். உதாரணத்துக்கு நான் இன்றைக்கி வாழ்ந்த வாழ்க்கைக்காக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சிறப்பாக கொடுத்துட்ருக்கேன்னு வச்சுங்க. முடிச்சது சாப்பிட்டாச்சுங்க, ட்ரெயின் ஏறணும், ஆறரை மணி நேரங்க. ஓல்டு டெல்லியிலேருந்து ஓல்டு டெல்லியிலேருந்து ட்ரெயின் வந்து காட்கோடம் இந்த இடத்த நம்ம பயணம் பண்ணுறோங்க.
ஓல்டு டெல்லியிலிருந்து காத்கோடம்
அந்த பயணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணி நேரம் ஆறு மணி நேரம் இருக்குமா, ஆறு மணி நேரம் ட்ராவல் பண்ணும்போது எந்த வசதியும் கிடையாதுங்க.
ஆறு மணி நேரம் பயணம்.
அங்கே வாழக்கூடிய மக்கள், ட்ரெயினில் வந்து போகக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் விற்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு உணவு விற்கிறாங்க பாருங்கள். அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் கடவுளுக்கு மேன்மையான இருப்பாங்க. அவ்வளோ கஷ்டங்க. அவங்க விற்பனை பண்ணுறதை பார்த்தாலும் சரி, அவங்களுடைய கஷ்டங்களை பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு விஷயமான விஷயங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளை வந்து கடவுள் எவ்வளோ நல்ல மாதிரியாக படைச்சிருக்கிறாரு. நமக்கு நீர் வளம் கொடுத்துருக்கிறாரு, மண் வளம் கொடுத்துருக்கிறாரு, எல்லாம் நம்ம நாட்டில் வந்து அவ்வளோ நல்லா கிடைக்குது. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது தான் மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இந்த உணவுக்காக வந்து கஷ்டப்பட்டு அவங்க வேலையெல்லாம் கஷ்டப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணீர் விடணுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ நல்லா இருக்கிறது சந்தோஷப்படணும். கடவுள் நம்மளை அமைச்சு வச்சிருக்காரு. அற்புதமான ஒரு நாடு தமிழ்நாடுன்னு சொல்லலாங்க. வெளியில் போயிட்டு வந்தால் தான் நம்ம வாழ்க்கை என்னன்றது தெரியும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டன்றது வந்து இங்கே உணர முடியலைங்க. இந்த மாதிரி போய் நான் நிறைய உணர்ந்ததுனால நான் உங்களுக்கு வந்து சின்னதாக எடுத்து சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து பாதுகாப்பு இல்லைங்க. ஒரு வித்தன் செகண்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பருடைய ஃபோன் வந்து மிஸ் ஆயிடுச்சு. வித்தன் செகண்டுங்க. ஏறணும், உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷங்கிறங்கள ஃபோன் எடுக்கலாம்னா ஃபோன் கிடையாது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான வாழ்க்கைன்னு இருக்குது. நமக்கு நஷ்டம்னு சொல்கிறான், அவனுக்கு அது ஒரு தொழில் மாதிரி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். முடிந்த அளவுக்கு போகும்போது உங்களுடைய உடைமைகளை வந்து பாதுகாத்துக்கணும். எங்கே போனீங்கனாலும் சரி, ட்ரெயினில் ஏறினீங்கன்னா நம்ம உடைமைகளை வந்து நல்லா பாதுகாத்துக்கணும். இதுதாங்க பெரிய விஷயம். இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தருங்க பல கோடிக்கு அதிபதிங்க. இன்றைக்கி அந்த பிளாட்ஃபாரத்தில் துண்டை விரித்து போட்டு படுத்தாருங்க. ஏன் அப்படி படுக்கணும்னா இருக்கக்கூடிய இடங்க. ஆனால் ஒரு புனிதமான இடம்னு சொல்லலாம். அது ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தாலும் அது ஒரு புனிதமான இடம். நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குன்னு பிளாட்ஃபாரத்தில் தாங்க தங்கியிருந்துட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு வெடிகாலம் நாலு மணிக்கு கால் டாக்ஸி எடுத்துகிட்டு கரோலி பாபா அவரை சந்திக்கிறதுக்காக, அது என்ன ஒரு நீம் கரோலி நான்டெல் அவரை சந்திக்கிறதுக்காக ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் காரில் தான் வந்தோம்.
நீம் கரோலி நானிட்டால் பக்கத்தில்.
ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பயணங்கள், நல்ல காற்றோட்டங்கள், நல்ல இயற்கை காட்சிகள், அற்புதமான ஒரு இது. அவர்கிட்ட போய் சமர்ப்பணம், நம்மளுடைய உயிரவே அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணோம். எல்லாமே அவர் பார்த்துக்குவார், நம்ம எதுவுமே கேட்க வேண்டியதில்லை. அவருடைய இடத்துல, அவர் வாழ்ந்த இடத்துல, அவர் தியானம் பண்ண இடத்துல போய் கையெடுத்துதான் சரிங்க. அற்புதமான ஒரு ஆற்றலுங்க. நடந்த பாதைகள், அவர் வாழ்ந்த காலங்கள் எப்படி, அவர் போன பாதைகள் எப்படின்றது பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாதுங்க. அந்த மாதிரி காட்சிகள் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற பாருங்க. நம்ம இமயமலை சாரல் எப்படி இருக்குது, இயற்கை காட்சிகள்லாம் எப்படி இருக்குது, நீர் ஓடைகள் எப்படி இருக்குது, ஆறுகள் எப்படி பிரிஞ்சு போயிருக்குது, எப்படி ரோடு வசதிகள் எப்படி இருக்குது, அங்கே வாழக்கூடிய மக்கள்கள் எப்படி இருக்குது, ஏன்னா நம்ம வீடியோவில் எடுத்து சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் போக முடியாதவங்களாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேங்க. இது ஒரு சிறப்பான ஒரு பயணம்னு சொல்லுவான், மன அமைதியான ஒரு பயணம்னு சொல்லலாம். பாபாவிலிருந்து நம்ம புறப்பட்டு வந்தவங்க ஒரு ஏழு மணி நேரம் ட்ராவலுங்க. ஏழு மணி நேரம் வந்து தோரகான்னு சொல்லுவோம். அந்த உடைய இடத்துக்கு வந்திருக்கிறோம். இடத்துக்கு வந்துட்டு நல்லா ஒரு ரூம் ஒன்று போட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லா குளிச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமம் பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே அந்த தியான நிலையில் உட்காரும் போது நம்மளுடைய இது இந்த பாபா, நம்ம பாபா முத்திரைன்னு சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா? இப்படி இதுக்கு வந்து பாபா முத்திரைன்னு சொல்லுவோம். இந்த இந்த வந்து அப்படி இப்படி திருப்பி இந்த முத்திரைன்னும் போது நம்ம உடலில் இருக்கிற கழிவுகளை ஏற்றுறதுக்காக இந்த உடைய தியானத்தை இருக்குது. இந்த உடைய தான பயிற்சி வந்து இங்கே வந்து அந்த டைம் பிரகாரம் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த இடம் வந்திருக்கிறோம். இது என்னன்னு பார்த்துட்டு போகலான்ட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ரெஸ்ட்டுங்க. நாளைக்கு வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து என்னுடைய பாபாஜியுடைய குகைக்கு போய் நம்ம ரஜினியா சார் அவர்கள் வந்து தியானம் பண்ண இடத்த வந்து அதை சந்திக்க போகிறோங்க. அதை சந்தித்துட்டு அடுத்த நாள் வந்து நம்ம வந்து New Delhi போய் ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு கோயம்புத்தூர் வரணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நிறையா இருக்குங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு முறைனாச்சு சிறு சேமிப்பு மாதிரி பண்ணிவிட்டு நம்ம உலக வாழ்க்கையிலே ஒரு நல்ல வாழ்க்கையை பயணமாக பண்ணி பார்க்கணுன்றதான் என்னுடைய ஆசை. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளே இந்த புனித யாத்திரையை மீண்டும் தொடர்வோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய, வாழ்க.